அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு முக்கியமான காணொளி நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான காணொளி, நம்ம கடந்து வந்த பாதைகள், அதை பற்றி தான் கதைக்க போகிறோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இந்த யூடியூப்பில் வந்து சம்பாதிக்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியும். அது இல்லாமல் நம்ம வந்து சேனல் ஆரம்பித்து சரியாக ஒரு 2.5 வருஷங்கிட்ட ஆகுது, 3 வருஷம் ஆக போகுது. இந்த 3 வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு யூடியூப் சேனல் ஓன் பண்ணி கொடுத்தது வந்து நான் வெளிநாட்டில் வேலை செய்யக்கல ஒரு வீட்டில் தானே வேலை செஞ்சேன். அப்போ அந்த வீட்டில் இருக்க ஒரு அந்த ஓனர் வீட்டு புள்ள தான் எனக்கு வந்து யூடியூப் சேனல் வந்து ஆரம்பித்து கொடுத்துச்சு. ஓகேவா? அப்போ அதுக்கு பிறகு வீடியோ போடுறது எப்படி எல்லாமே அந்த பாபா தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு என்னால் ஏன்ட வீடியோ அந்த அங்கே வேலை செய்கிறதா இருக்கட்டும், ஒரு ஷார்ட் வீடியோ, ஒரு காமெடி வீடியோ, ரீல்ஸ் பண்ணுறது அப்படியெல்லாம் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே வந்தோம். வெளிநாட்டில் இருக்கைக்குள்ள எல்லாமே எதிர்பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் இந்த யூடியூப் சேனலை வந்து நல்ல ஒரு நிலமையில கொண்டுட்டு போகணும். நம்ம வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு போனோம்னா திருப்பி நம்ம வந்து இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வெறியில் தான் யூடியூப் சேனலை வந்து நாங்கள்லாம் கொண்டுட்டு வந்தோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னு சொன்னால் இப்படியே வீடியோ போட்டுட்டு இருக்கைக்குள்ள நானும் ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்தும் கொஞ்சம் என்னால் என் வீடியோ எல்லாமே போட்டேன். உங்களுக்கு நல்லா தெரியும், இங்கே வந்து கவரேஜ் பிரச்சனை. ரெண்டாவது நம்ம வந்து அடிக்கடி ஃபோனுக்கு வந்து காசு போட இயலாது, காசு பிரச்சனை, அப்படிலாம் நிறைய பிரச்சனைகள். அப்புறம் நம்ம சொந்த பிரச்சனைகள் அப்படி அதெல்லாம் நிறைய தாண்டி கடவுளேன்னு எனக்கு வந்து மொனிடேஷன் ஆகிருச்சு என்னோடய சேனல். இதில் இது வந்து ரொம்பவே சந்தோஷம். என்னோடய சேனல் வந்து மொனிடேஷன் வந்து ஆகிருச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து இந்த மொனிடேஷனை எப்படி ஒன் பண்ணணும், என்ன பண்ணணும், எதுவுமே எனக்கு வந்து தெரியாது. அப்போ நான் வெளிநாட்டில் இருக்கைக்குள்ள வந்து நான் நல்லா வீடியோ பார்க்குறது வந்து தனு, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தனுதரன்ட்டு வீடியோ வந்து பார்த்துருக்கேன். மதுலக் வந்து பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நிறைய சேனல்ட்டு வீடியோ வந்து நான் பார்க்குறது வழமை. எஸ்கே கிருஷ்ணா, ஒய்சப் அனுசன், அவங்க வீட்டில் நான் வந்து விடாமல் பார்ப்பேன். அந்த டைமில் வந்து தனு வந்து மலையகத்தை நோக்கி போயிருந்தார், அசானி விட்டு வீடியோ வந்து போடுறதுக்காக. இப்போ அந்த டைம்லலாம் நல்லாவே அவர்கிட்ட வீடியோலாம் பார்த்து இனி அவர்கிட்ட வீடியோ வந்து நாங்கள் வந்து நல்லாவே பார்த்துக்கிருந்தோம். எந்த ஒரு யூடியூபருமே இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. என்னை பொறுத்தளவுக்கு கோல் அடித்தாவே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. அப்படிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த வகையில் நான் மொனிடேஷன் வாங்கி என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருந்தது வந்து நான் வந்து தனுதரனை வந்து நேரில் பார்த்ததும் இல்லை, தனுதரன் என்னையும் நேரில் பார்த்ததும் இல்லை. நான் வந்து அவர்கிட்ட வீடியோ பார்ப்பேன். அதுக்கு பிறகு அவர்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் எடுத்து நானும் வெளிநாட்டில் இருக்கைக்குள்ள எடுத்து அவருக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுவேன். இந்த மாதிரி என்னோடய வீடியோலாம் பாருங்கள் தம்பி, சரியாக இருக்கா இல்லை நான் எதுவும் பிழையாக செய்கிறேனா அப்படின்லாம் கேட்பேன். அவரும் அதுக்கு வந்து உடனே ரிப்ளை பண்ணிடுவார். அதனால் அவருக்கு வந்து நான் இந்த நேரத்தில் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி தனு, உங்களை வந்து நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். ஏன்னு கேட்டால் நீங்கள் என்னோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஒரு பயணத்தை ஒரு வழியை காட்டின ஒரே ஆள் நீங்களாக தான் இருக்கும். உங்களை நாங்கள் என்றைக்குமே, நானாக இருக்கட்டும், எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களாக இருக்கட்டும், யாருமே நாங்கள் வந்து மறக்க மாட்டோம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மொனிடேஷன் ஆன பிறகு நான் ஒரு மெசேஜ் தான் போட்டேன் தனுவுக்கு. தனுதரன், நான் அப்படி உங்கள் சப்ஸ்கிரைபர் தான், என்னோட சேனல் வந்து மொனிடேஷன் ஆகிருச்சு, இது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி எனக்குன்னா ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டு அதுக்கப்புறம் அவர் ஆன்சர் பண்ணார். அக்கா உங்கள்கிட்ட பாஸ்போர்டு என்னென்ன அந்த மொனிடேஷனுக்கு தேவையோ எல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. அவர் வந்து போட்டிருந்தார், இதை இதை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே அனுப்பிட்டேன். அனுப்பி இமெயில் அட்ரஸ்லேருந்து எல்லாமே அனுப்பிட்டேன். அவர் வந்து அவர் வீட்டு ஃபோன்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ என்னோட ஐடியை ஓப்பன் பண்ணி எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்து நான் மொதல் சம்பளம் வாங்கினது வந்து தனுதரன் அப்படிங்கிற ஒரு யூடியூப்பர், அதாவது தம்பின்னு தான் நான் சொல்லுவேன். சொந்தக்காரவங்களாக இருந்தால் கூட நம்மளுக்கு அவ்வளோ உதவி செய்ய மாட்டாங்க.
சொந்தமே இல்லாமல் இப்படி ஒரு தம்பி வந்து நமக்கு உதவி செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. என்ன சொல்ல வாரேன் அப்படின்னு சொன்னால், நன்றி செய்தவர்களை வந்து நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. அப்போ அந்த வகையில் தனு வந்து எனக்கு நிறையவே அந்த யூடியூப் சேனலில் மொனிட்டேஷன் வாங்குறதுக்கு வாங்கி அதுக்கான காசு வாங்குறதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சு கொடுத்தவர் வந்து தனு தான். தனு, இதுக்கும் உங்களுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நேற்று நைட்டு கூட நான் தனுக்கிட்ட கதைச்சேன். வாட்ஸ்அப் மூலயமா ஒரு வாய்ஸ் மெசேஜ் தான் போடுவேன், கால் எடுத்து ஆன்சர் பண்ண மாட்டார். இப்படித்தான் என்னோடய சேனல் வந்து ரொம்பவே வீக்காக இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கல அவர் சொன்னார், நல்ல வீடியோ போடுங்க, அப்போ தான் உங்கள்கிட்ட ஓன் கண்டென்ட்டை வந்து போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த சேனலை வந்து திருப்பி கொண்டுட்டு வர இயலுக்கா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு பிறகு அவருட்டு ஒரு அவர் சொன்ன பிறகு தான் நான் என்னோடய சேனல்லே ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன். அந்த மாதிரி நான் உழுகிற இடத்துல நான் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன்னா தனு தம்பி வந்து என்னைய வந்து தூக்கி விடுவார். அந்த ஒரு நன்றியை வந்து நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் தனு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தனுவுக்கு வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ், அதாவது அவருக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் 6.5 வருடம் காதலித்த ஒரு காதலியுடன் இன்றைக்கி வந்து பதிவு திருமணம். அது வந்து அவர் வந்து எனக்கு சொல்லலை, நான் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ பார்த்தேன், அதனால சொல்கிறேன். தனு, உங்களுக்கு என்னோட்டு வாழ்த்துக்களும் எப்போவும் இருக்கும். கங்க்ராச்சுலேஷன் தனு. இன்னும் நீங்கள் மென்மேலும் வளரணும், இன்னும் நிறைய வீடியோக்கள் போடணும், நிறைய எங்கள் மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நிறைய வந்து உதவி செஞ்சுருக்கீங்க. நாங்களாம் உங்களை மறக்க மாட்டோம். உங்களுக்கு எங்கள் வீட்டு வாழ்த்துக்கள் தனு. என்னை விட்டு வாழ்த்துக்கள் மட்டும் இல்லாமல் என்னை விட்டு சப்ஸ்கிரைபர் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்கிறோம். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் தனு. கங்க்ராச்சுலேஷன். அந்த மாதிரி தனுவை வந்து நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் தனு. உங்களுக்கு என்னுடைய கல்யாண வாழ்த்துக்கள். இன்றைக்கான வீடியோ வந்து இது தான். நான் அவ்வளோ சிரமப்பட்டு இருக்கைக்கில் எனக்கு உதவி செஞ்ச ஒரே நண்பராக இருக்கட்டும், இல்லாட்டி அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், ஒரு குடும்பத்தில் ஒரு உறவினராக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நின்று எனக்கு வந்து இந்த உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த யூடியூப்பில் வந்து மானிட்டேஷன்லாம் வாங்குறது எவ்வளோ கஷ்டம், வாங்கினா என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அந்த வகையில் எனக்கு வந்து எனக்கு இந்த சேனலை வந்து தூக்கி விட்ட தனுதரனுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நான் நன்றி சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதோடு அவருக்கு வந்து கல்யாண வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். என்றைக்கும் கடவுள் வந்து உங்களுக்கு துணையாக நிற்பார் தனு. ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். மீண்டும் மீண்டும் கங்க்ராச்சுலேஷன், கல்யாண நல்வாழ்த்துக்கள். ஓகே, இதோட இந்த வீடியோவை நிறைவு செஞ்சுக்கிறோம். பாய்.